கடலூரில் பாதாள சாக்கடை அடைப்புகளை நீக்கும் பணியில் தொழிலாளர்கள் நேரடியாக ஈடுபடுத்தப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாநகராட்சியின் பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு சாலைகளிலும் தெருக்களிலும் கழிவுநீர் வழிந்தோடுகிறது. இதையடுத்து சீரமைப்பு பணியில் மாநகராட்சி நிர்வாகம் இறங்கியுள்ளது. இதற்காக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சாக்கடையில் இறக்கப்படுகின்றனர். எந்தவித உபகரணங்களோ எந்திரங்களோ இல்லாமல் சாக்கடையில் மூழ்கி தொழிலாளர்கள் தூய்மைப்படுத்தும் காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மனித கழிவுகளே மனிதர்களே அகற்றும் அவலத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என நீதிமன்றங்கள் ஆணையிட்டுள்ள நிலையில் கடலூர் மாநகராட்சியின் இத்தகைய நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.